ஓம் சாந்தி. நான் ஆத்மா, புருவ நெற்றியில் அமர்ந்திருக்கக்கூடிய எஜமானன் நான். நான் ஆத்மா, அதிகாரி ஆத்மா. நான் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. ஆத்மாவாகி நான் என்னுள் இருக்கக்கூடிய ஆன்மீக சக்திகளை அறிந்து கொண்டேன். ஆதலால் ஐம்புலன்களையும் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறேன். ஆத்மாவாகி நான் எஜமானன், ஐம்புலன்களும் என்னுடைய சேவகன். நான் ஆத்மா, ஆன்மீக சக்திகளை பரமாத்மாவிடமிருந்து பெறுகின்றேன். இப்பொழுது நான் ஆத்ம சக்தியை பெறுவதற்காக ஆத்ம தந்தையிடம் புத்தியின் மூலமாக செல்கின்றேன். நான் இங்கு அமர்ந்திருந்தாலும் என்னுடைய புத்தியானது சர்வ சக்திகள் நிறைந்த பரமாத்மாவின் தொடர்பில் இருக்கின்றது. அப்பா சிவத்தந்தையே, நீங்கள் சக்தியின் கடலாக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள் சர்வ சக்தியும் நிறைந்துள்ளது. நான் ஆத்மா, உங்கள் நினைவின் மூலமாக எனக்குள் சக்திகளை கிரகிக்கின்றேன். ஆத்மா என்ற பேட்டரி பரமாத்மா நினைவின் மூலமாக சார்ஜ் ஆகிக்கொண்டே இருக்கின்றது. அவருடைய அனைத்து சக்திகளும் நான் எனக்குள் நிரப்பிக்கொண்டே இருக்கிறேன். நான் ஆத்மா, சக்திகள் நிறைந்த ஆத்மா. எனக்குள் பொறுமை சக்தி, அனுசரிக்கும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கின்ற சக்தி, எதிர்நோக்குகின்ற சக்தி, ஒற்றுமை சக்தி, புலனடக்கும் சக்தி, தயாராகும் சக்தி, அஷ்ட சக்திகளையும் பாபாவிடமிருந்து எனக்குள் நிரப்பிக்கொண்டே இருக்கிறேன். அப்பா, நீங்கள் சக்தியின் கடலாக இருக்கின்றீர்கள். நான் ஆத்மா மாஸ்டர் சக்தி கடலாக இருக்கின்றேன். உங்களை நினைவு செய்ய செய்ய என்னுடைய மனோசக்திகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நான் ஆத்மா விழிப்புணர்ச்சியின் மூலமாக என்னுடைய பலகீனங்கள் மீது வெற்றி அடைகிறேன். நான் பலசாலியான ஆத்மா, சக்தி நிறைந்த ஆத்மா, சர்வசக்திவானின் குழந்தை. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.